வணக்கமே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி. ஸோ ராசி அதுவே 8ஆம் அதிபதியாக வரும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது அவங்களுக்கு அவங்களே செல்ஃப் ஆப் வச்சுக்கிறது தான் வந்து இதோடைய ஸ்பெஷாலிட்டியே. இதில் வந்து 7ஆம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது 2ஆம் அதிபதி. ஸோ 2ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை பளுக்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் போது உங்களோட துலா லக்னமாக துலா ராசிக்காரர்கள் வந்து 3ஆம் அதிபதியான குரு, 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து 3 6 8ன்னும் போது வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஏன்னா வந்து இந்த 6 8 3 நாளே கொஞ்சம் ரொம்ப எமோஷன்ஸு, நிறைய பேருக்கு வந்து அலைச்சல்கள், சிறு தூர பிரயாணங்கள்லாம் போகும்போது கொஞ்சம் வந்து ரொம்ப எமோஷன்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஸோ கொஞ்சம் வந்து இறை பக்தி தான் இவங்களை காப்பாற்றுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இன்னும் கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க. ஏன்னா வந்து 8இல் உள்ள இந்த துலா ராசிக்காரருக்கு வந்து குரு பெயர்ச்சி வந்து கொஞ்சம் டென்ஷன்ஸை கொடுக்கும். அது இப்போது கார்த்திகை நட்சத்திரத்தில் போகும்போது ஓரளவுக்கு வந்து அவங்க மீட் அவுட் பண்ணி வெளியில் வந்துடுவாங்க. பட் இருந்தாலும் இந்த எமோஷன்ஸுங்கிறது கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதுவும் வேலையில் இருக்கணும், வேலை பளுக்கள் அதிகமாக, கடன் இருக்கணும், கடன் உபாதைகளான ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து அதுவும் 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பட் இருந்தாலும் வந்து 4ஆம் அதிபதி சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள், வண்டி வாகனங்கள் வச்சுருக்கணும், கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா வந்து அந்த 4ஆம் அதிபதி வந்து இப்போது அது குருவின் சாரத்திலிருந்து அது 8இல் இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளும் டென்ஷனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து 5ஆம் இடத்துல வந்து சனி நல்ல மூல திரிகோணத்தில் நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அது 8ஆம் இடத்துல வந்து கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய டென்ஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம், கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் உபாதைகளோ டென்ஷன்ஸோ வரும். உடம்பு கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. ஏதாவது சின்ன ஒரு காய்ச்சலோ ஏதாவது இருந்தாலும் உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலையில் ரொம்ப கவனம் தேவை. ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வரும். குழந்தைகளால் வந்து ஒரு மனஸ்தாபம் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும்.
8. ஸோ 8ல் வந்து குரு இருக்கிறதும், நான் 8ஆம் அதிபதி வந்து 7 இருக்கும்போது கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. வேலையிலையும் சரி கடன்லையும் சரி கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை மனசில் போட்டு உழப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, அதனால் ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு, ரொம்ப கவனமாக இருக்கணும். 10ஆம் அதிபதி 10ல் உள்ள சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்துருவாருங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன் வியாழனில் மட்டும் ஒரு சின்ன மன உளைச்சல் வரும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 7ல் இருக்கும்போது திருமணம் சார்ந்த உறவுகள், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல விஷயங்கள் போது நம்ம வந்து பிரார்த்தனை தான் மெயினாக பார்க்கணும். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். ஸோ பொது பலன்கள் அப்புறம் இப்போ தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. 11ஆம் அதிபதி 7 இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. பட் என்னென்னா ஒரு 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும் சின்னதாக ஒரு மன உளைச்சல், சின்னதாக ஒரு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். இருந்தாலும் புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் அந்த டைமில் தான் இருக்குது. துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து 2 மற்றும் 7ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயங்கள், வேலையில் இருப்பவர்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மற்றபடி வந்து அது செவ்வாய் வந்து சனியோட சார்ந்தும் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் டென்ஷன்ஸும் இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நாளும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6லிருந்து ஒரு நீச்ச தாரையிலேருந்து அது புதனுடைய சாரம் போகும்போது வேலையில் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வெளிநாடுகளில் இருப்பவரும் சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பிரயாணங்களையும் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். யாராச்சும் வந்து ஜொல்லு விட்டுட்டு நம்ம மேலே தூங்கிட்டே வருவாங்க. ஸோ நல்ல ஒரு ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் போகும்போது ஏசி சரியாக ஒர்க் ஆகாது, தண்ணி சொட்டும், இந்த மாதிரி விஷயங்கள். இல்லை கீழ் சீட்டுக்காரங்க நல்லா புரட்டை விட்டு தூவா, இந்த மாதிரி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டாக இருக்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ பிரயாணங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு, ஏன்னா அது அந்த ராகுடைய சாரத்தில் போகும்போது புதனுடைய இதுல கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். வேலை சம்மந்தமான விஷயம், சின்ன சின்ன மன உளைச்சல், பிரயாணங்களையும் கொஞ்சம் கவனமாக தேவை. துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். குரு வந்து 8ல் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய லாபங்களை நினைச்சி நிறைய கடன் வாங்கி அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 மற்றும் 5ஆம் அதிபதி 5லிருந்து குருவின் சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், சின்ன மன உளைச்சலுக்கு வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இது எதனால் வருதுன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ குருவின் சாரத்தில் போகும்போது ஸ்டாரில் போகுதுங்க. அப்போது அந்த ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் முதல்ல துலா லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து 6இல் நீச்சமாக இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கணும், சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா அது குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த 8ஆம் இடம்ங்கிறது வந்து கொஞ்சம் டென்ஷனான இடம். நிறைய பேர் வந்து சொல்லலாம் இது வந்து ஒரு விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6 8 6ஆம் அதிபதி 8ல் இருக்கிறதோ 8ஆம் அதிபதி அப்படிலாம் கிடையாது. இந்த 8ஆம் அதிபதியோ 6ஆம் அதிபதியோ 11இல் வரும்போது தான் அது விபரீத ராஜயோகமாக வரும். ஸோ அது வரை வந்து இது கஷ்டங்களை தான் கொடுக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி நடக்கும் வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், வேலையில் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் பிரயாணங்களில் ரொம்ப கவனம் தேவை. ஓகேங்களா? துலா லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்த கேது 12லேருந்து சந்திரனுடைய சாரத்தில் வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கொடுத்துரும். துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் 7லிருந்து அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். கணவன் மனைவியினோட ஒரு சின்னதாக ஒரு மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், சில நாள் என்னத்த வாழ்க்கை என்னென்னு புலம்புற மாதிரியான விஷயங்கள் சில பேருக்கு ஏற்படும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தசாபுத்திகளுடைய பலன்களையும் பார்த்துட்டோம். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து டெய்லி ஒரு பிரார்த்தனை வைங்க, இறைவனோட ஒன்றுங்கள் அட்லீஸ்ட் ஒரு 15-20 நிமிஷம் இறைவனோட ஒன்றி ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார். ஸோ சனி வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி. ஸோ குருவின் பார்வை 5ஆம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்குது 100 மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு 70 மார்க். ஓகேங்களா? அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது 7ஆம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் 9ஆம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிக்காரங்க யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க. அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா, குரு சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியில் என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.